Kulithalai தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு மாலை ஐந்து மணி அளவில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மாநில பொறுப்பாளருமான மணிகண்டன் தலைமை வகித்தார். வட்டார தலைவர்கள் பழனிவேலு, சுந்தரபாண்டியன், தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி சத்தியமூர்த்தி, தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தேவகி மற்றும் வட்டார செயலாளர்கள், வட்டார பொருளாளர்கள் ஆகியோர்கள் சிறப்புரையாற்றினர். இதில் தமிழ்நாடு தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் தொண்ணூறு சதவீத ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பதவி உயர்வு பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள், பதவி உயர்வு பெற வாய்ப்பு பறிக்கும் அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பள்ளி கல்வித்துறை முழுமையாக ரத்து செய்திட தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் சென்னையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தலைமையில் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் மற்றும் தொடக்க கல்வித்துறை இயக்குநர் ஆகியோர்கள் முன்னிலையில் டிட்டோஜாக் அமைப்புடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பனிரெண்டு கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற ஆணைகள் வெளியிட வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், சங்கத்தின் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு?
முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு?
அமுல்படுத்த வேண்டும், அமுல்படுத்த வேண்டும்,
அமல்படுத்த வேண்டும், அமல்படுத்த வேண்டும். திட்டத்தினை அமல்படுத்து, அமல்படுத்து.
அமுல்படுத்து, அமுல்படுத்து, நன்றி, வணக்கம். ஒன்றுபடுவோம், போராடுவோம்,
ஒன்றுபடுவோம், போராடுவோம்.
வெற்றி வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்,
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி பெறுவோம், இறுதி வெற்றி நமது.
அடுத்ததாக நமது கோரிக்கையை, ஆர்ப்பாட்ட கோரிக்கையை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்ட கோரிக்கையை பற்றிய விரிவான விஷயங்களையும் நம்மிடையே பகிர்ந்து கொள்ள தமிழக ஆசிரியர் கூட்டணியுடைய வட்டார தலைவரும் அருமை சகோதரருமான சத்தியமூர்த்தி அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.